நாளும் கோளும் என்ன செய்யும்? நாம் முருகன் இருக்கையில் குரு சுக்கிரன் ஜோதிட நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிட சிஸ்ரீ குருமுரளி. என்றும் குரு வழியில் குரு நேசிப்போம், குருவை போற்றுவோம். அன்பார்ந்த குருவாரி நண்பர்களே, இன்றைக்கு பார்க்கக்கூடிய பெயர்ச்சி அனைவருமே அனைவருமே இந்த வீடியோ மிஸ் பண்ண கூடவே கூடாது. உங்களுக்கு முக்கியமான பெயர்ச்சி தமிழ் மாசத்துல வரக்கூடிய கார்த்திகை மாத பலனுடைய பெயர்ச்சி. சூரிய பகவான் கால புருஷனுக்கு எட்டாவது வீட்டுல விருச்சராச சஞ்சாரம் செய்யக்கூடிய காலம் தாங்க இந்த கார்த்திகை மாதம். இறைவனுக்கு உகந்த மாதத்துல உள்ள பெயர்ச்சி தான் திடீர் யோகமான பெயர்ச்சி இந்த கார்த்திகை மாத மாதம் பலன் பார்த்துங்க. கண்டிப்பா குரு சுக்கிரன் ஜோதிடர் கண்டிப்பா ஃபர்ஸ்ட் வாட்டி பார்க்கணும், கண்டிப்பா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்பதான் நம்ம போடக்கூடிய உங்களுக்கு வீடியோ நல்லபடியா வந்து சேரும். இந்த மாசத்துல பாருங்க விசேஷம், ஒரே ஒரு விசேஷம் தான், கார்த்திகை தீபம். வரக்கூடிய கார்த்திகை மாசம் பதினேழாம் தேதி அனைவருமே வீட்டுல எம்பெருமான் நம்மளுடைய வழிகாட்டி நம்முடைய எம்பெருமானுக்கு ரொம்ப கார்த்திகை தீபம் திருவண்ணாமலையில கிரிவலம் சுத்தி வழிபாடு பண்ணுங்க. உங்க வாழ்க்கையில உள்ள எல்லா தடைகளையுமே நீங்க இதான் இந்த மாசத்துல வரக்கூடிய விசேஷ காலங்கள். அடுத்த முகூர்த்தம் பாத்தீங்கன்னா நான் எட்டு முகூர்த்தம் இந்த மாசத்துல வருது. நாலு வளர்பிறை முகூர்த்தம், நாலு தேய்பிறை முகூர்த்தம். கரெக்டா பாத்தீங்கன்னா ஏழு, பதினொன்னு, பதினாலு, பதினஞ்சு இது எல்லாமே வளர்பிறை முகூர்த்தம் வருது கார்த்திகை மாசத்துல. அடுத்து பாத்தீங்கன்னா இருபத்தி ரெண்டு, இருபத்தி நாலு, இருபத்தெட்டு, இருபத்தி ஒன்பது இது எல்லாமே தேய்பிறை முகூர்த்தம். இந்த மாசம் எல்லாமே நீங்க சுபகாரியம் சுப செலவு கண்டிப்பா பண்ணீங்க, சூப்பரா இருக்கும். கார்த்திகை மாசத்துல ஒரு மிகப்பெரிய ஒரு திடீர் யோகம் இருக்கு. இந்த வீடியோல மிஸ் பண்ணிடாதீங்க. நம்ம ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் ஒவ்வொரு விதமான பலனை கொடுக்குறோம். அது இல்லாம அது அது சம்பந்தமா உங்களுக்கு திடீர் யோகம் எப்ப வரும் இந்த வீடியோக்குள்ள இருக்கு, மிஸ் பண்ணிடாதீங்க. ஏன்னா குரு சுக்கிரன் ஜோதிட டிவில தொடர்ந்து நம்முடைய சேனலுக்கு நிறைய சப்போர்ட் பண்றீங்க, நிறைய சப்ஸ்கிரைப் கொடுக்குறீங்க, எனக்கு நிறைய ஜாதகம் கொடுக்குறீங்க. அனைவருக்குமே பொங்காலம்மன் சார்பாக ஒரு மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். இப்ப நம்ம வீடியோக்குள்ள போவோம். அன்பார்ந்த விருச்சக ராசி என்பவர்களே, பொதுவாக விருச்சக ராசி கால புருஷனுடைய எட்டாவது ராசி விருச்சக ராசி. எப்படி எட்டாவது ராசி தான் விருச்சக ராசி. இதுலயுமே பாருங்க, பயங்கரமா ஒரு விஷயத்த நல்லா யோசிக்கக்கூடிய குணம் உங்கள்கிட்ட நிறைய இருக்கும். எப்படி பயங்கரமா யோசிக்கக்கூடிய குணம் உங்கள்ட்ட கண்டிப்பா இருக்கணும். திறமையான குணம் இருக்கும் விருச்சக ராசியை பொறுத்தவரை. இவங்களை மாதிரி யாரும் திங்க் பண்ண முடியாது. ஆராய்ச்சியாளர்கள், போட்டியாளர்கள், திறமையான குணம் கொண்டவர் எல்லாருமே பாருங்க இந்த விருச்சக ராசி தொடர்புல கண்டிப்பா இருப்பாங்க. தைரியம் தன்னம்பிக்கை நிறைய இருக்கும், தன்மானத்தோட இருப்பாங்க, நீதியான குணம், நேர்மையான குணம், பயங்கர திறமையான குணம் எல்லாமே விருச்சக ராசியை பொறுத்தவரை பயங்கரமா இருக்கும்.
ஒரு விஷயத்த முடிவு பண்ணா பின்வாங்க மாட்டாங்க. விருச்சிக ராசியை கேட்டு பாருங்களேன். ஒரு விஷயத்த முடிவு பண்ணா பின்வாங்க மாட்டாங்க. அந்த விஷயத்த முடிக்கணுங்கிற எண்ணங்கள் இருக்கும். ஆனா குழந்தை போல் குணம் இருக்கும். ஆனா பாக்குறதுக்கு பயமுறுத்தாப்புல குணம் இருக்கு அவங்கள்ட்ட. பயப்படாதீங்க, நல்லா அன்பா பழகி பாருங்க. ஒரு அன்பா அழகா வீசுவாங்க. அதாங்க விருச்சக ராசி. அப்படிப்பட்ட விருச்சக ராசி என்பதற்கு வரக்கூடிய இந்த கார்த்திகை மாத பலன் எப்படிப்பட்ட யோகத்தை கொடுக்க போறாரு, கண்டிப்பா வீடியோ மிஸ் பண்ணிக்கூடாது. இது மிகப்பெரிய பயனுள்ள தகவலான வீடியோ. ஏன்னா நாலு கிரகம் இந்த மாசத்துல பயிற்சி ஆகுது கார்த்திகை மாசத்துல. அது இல்லாம சனி பகவான் வக்ர நிவர்த்தி ஆற, இது மிகப்பெரிய யோகம். ஏன்னா ஒரு மனிதனுக்கு சனி பகவானை கண்டு யாரும் பயப்படாம இருக்க மாட்டீங்க. இதெல்லாமே நல்ல ஒரு யோகமா இருக்கு. இதை கரெக்டா யூஸ் பண்ணிக்க கண்டிப்பா ஜெயிக்கலாம். கிரகம் இப்ப பார்ப்போம். உங்க ராசியில பாருங்க, சூரிய பகவான், செவ்வாய் பகவான், புதன் பகவான், ஒரு மூணு கிரகம் சஞ்சாரம் செய்யுது. மூணு கிரகம் சஞ்சாரம் செய்யுதுங்க விருச்சக ராசியில. அடுத்து பார்த்தீங்கன்னா நாலாம் இடத்துல ராகு பகவான் சஞ்சாரம் செய்யறாரு கும்பராசியில. அஞ்சாம் இடத்துல பார்த்தீங்கன்னா சனி பகவான் சஞ்சாரம் செய்றாரு மீன ராசியில. அது பார்த்தீங்கன்னா ஒன்பதாம் இடத்துல குரு பகவான் உச்சத்துல உட்காந்துருக்காரு கடக ராசியில. அது பத்தா பத்தாம் இடத்துல பார்த்தீங்கன்னா கேது பகவான் சஞ்சாரம் செய்யறாரு. பன்னிரெண்டாம் இடத்துல சுக்கிர பகவான் சஞ்சாரம் செய்றாரு. இந்த மாசத்துல முதல் நாலு பயிற்சி சொன்னேன் பாத்தீங்களா, அந்த முதல் வரக்கூடிய முதல் பயிற்சி பத்தாம் தேதி தான். கார்த்திகை மாசம் கரெக்டா பத்தாம் தேதி சுக்கிர பகவான் உங்க ராசிக்கு வர்றாரு. சூப்பரா என்று கொடுக்குறாரு. எதுக்குமே பயப்படாதீங்க. உங்க ராசிக்கு வர்றாரு சுக்கிரன். நான் சொல்றது கார்த்திகை மாசம் பத்தாம் தேதி. பதிமூணாம் தேதி புதன் பகவான் பன்னிரெண்டாம் மாதத்துக்கு போயிடுவாரு. எங்க? விருச்சகத்துக்கு துலா ராசிக்கு வந்துருவாரு. அடுத்து செவ்வாய் பகவான் பாருங்க, பதினெட்டாம் தேதி பாருங்க, ரெண்டாம் தேதி, அதாவது ரெண்டாம் இடத்துக்கு தனுசு ராசி வந்துடுவாரு. யாரு? செவ்வாய் பகவான் உங்களுடைய ராசி அதிபதி. ரெண்டாம் இடத்து வருமானத்தை போய் உட்காருவாருங்க, சூப்பரா உட்காந்துருப்பாரு. அடுத்து குரு பகவான் இருபதாம் தேதிக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா அவர் எட்டாம் இடத்துக்கு போவார். எங்க? மிதுனத்துக்கு பேசியாரு. இதான் இந்த மாசத்துடைய கிரகத்துடைய குழு. ஆனா சனி பகவான் எப்ப உங்களுக்கு வக்ர நிவர்த்தி ஆகிற இந்த மாசத்துல பாருங்க, சூப்பரா இருக்கு டைம் பார்த்து. செவ்வாய் நல்லா ஸ்ட்ராங்கா வந்துட்டாரு. உங்களுடைய கஷ்டம் இப்ப கொஞ்சம் குறைஞ்சா குறையலையா? ஆனா குறைஞ்சிருக்கணும். ஏன்னா செவ்வாய் வந்து சொந்த வீட்டுக்கு வந்தாவே கொஞ்சம் கஷ்டத்தை குறைச்சிருப்பாரு. ஆனா இதுக்கு முன்னாடி ரெண்டு மாசத்துக்கு முன்னாடி பார்த்தோன்னா நாற்பத்தஞ்சு நாள் உங்களுக்கு புழிஞ்சு எடுத்து விட்டாப்ல இதுக்கு முன்னாடி. ஆனா இப்ப கொஞ்சம் கொஞ்சமா குறையுது. ஏன்னா மேக்சிமம் பாருங்க, ஒரு ரெண்டு மாசத்துக்கு முன்னாடி எடுத்து பாருங்க, உங்களுடைய விஷயத்தை எடுத்து பாருங்க. நீ நீ சும்மா யாரு ஜா நான் இது எல்லாத்துக்கும் சொல்லல, தயவு செய்து இந்த வீடியோ பார்க்கும்போது நான் என்ன சொல்லுவேன்னா, உங்களுடைய ஜாதக தசாபத்தின்னு ஒண்ணு இருக்கு, அதை எடுத்து பாத்துங்க. எல்லாருமே சொல்றீங்க விருச்ச ராசி பிறந்தவங்க எல்லாமே நீங்க சொல்லக்கூடிய பொது பலனே கரெக்டா இருக்குங்க. இருந்தாலும் ஜாதகத்தை பார்த்து தசாபத்தை பார்த்து பலனுங்க. இப்ப டைம் பக்காவா இருக்கு. ஏன்னா இதுக்கு முன்னாடி எடுத்துக்கிட்டீங்கன்னா விரைய செலவு குடும்பத்துல அதிகமா இருந்துச்சு, தொழில் நஷ்டமா இருந்துச்சு. நான் ஓப்பனா சொல்லுவேன், விருச்ச ராசியை பொறுத்தவரை தொழிலோ அவமானமோ ஒரு பிரச்சனையோ வேலை தடையோ தாமதமோ கண்டிப்பா நீங்க சந்திச்சிருக்கணும், சந்திச்சிருப்பீங்க. இல்ல கணவன் மனைவிக்குள்ள ஒரு மன வருத்தம் வந்திருக்கும், படிப்பு கல்வியை மந்தப்படுத்திருக்கும், பொதுமக்கள்கிட்ட ஒரு தடையை நீங்க கண்டிப்பா பொருளாதார ரீதியா கண்டிப்பா சந்திச்சிருக்கணும். இல்லைன்னா வயிறு சார்ந்த பிரச்சனை உங்களுக்கு இருந்திருக்கும். இல்லைன்னா வேலை உத்தியோகத்துல தடையை கொடுத்திருப்பா. நிறைய பேருக்கு இடமோ வீடோ வண்டி வாகனத்தை செலவோ இல்ல தாயோட உடம்புல செலவோ கண்டிப்பா இருந்திருக்கும். இதை கேட்டு பாருங்க விருச்ச ராசிக்கிட்ட. ஆமாம் பாரு, எனக்கு வீட்டுல செலவு, வண்டி வாங்கின ரிப்பேரு, என்ன நான் பார்க்கக்கூடிய தொழில ஒரு மந்த மனத்தன்மை, திருமணம் அமையல, என்ன அமைய மாட்டேது, என்னன்னே தெரியல, என் நண்பர் எனக்கு எதிரியா மாறிட்டான், கூட்டாளிட்ட பிரச்சனை வந்துருச்சு, ஆஹ் ஷேர் மார்க்கெட்ல நிறைய காசு பணத்தை போட்டு எடுக்க முடியல, எனக்கு விசா பிரச்சனை இருக்கு, இதெல்லாம் வெளிநாட்டுல வேலை உத்தியோகத்துல பிரச்சனை இருக்கு, நான் வெளிநாட்டுல படிச்சிருக்கேன், இன்னும் எனக்கு வேலை சரியாக அமையல, இது மாதிரி நிறைய கம்ப்ளைண்ட் விருச்சக ராசி கொடுத்துருப்பாங்க. நம்ம எல்லாத்துக்கும் சொல்லல, யாருடைய பிறப்பு ஜாதக தசாபதி இல்லையோ கண்டிப்பா சந்திச்சிருக்கோம். ஏன்னா நமக்கு அதிக ஜாதகம் கொடுத்தது விருச்சகம். அதனாலதான் இந்த விஷயத்த நம்ம சொல்றோம். கார்த்திகை மாசம் பலமா இருக்கு, கிரகம் நல்லா இருக்கு, திசாபதி ஜாதகத்தை தயவு செய்து எடுத்து பார்த்துக்கணும். திசாபதி பார்க்காம கரெக்டா ஒரு பலன் எடுக்க முடியாது. ஏன்னா உங்களுக்கு நான் சொன்ன விஷயம் கண்டிப்பா நிறைய விஷயத்துக்கு இது ஏதாச்சும் ஒரு விஷயம் உங்களுக்கு நடந்திருக்கணும். ஏன்னா கிரகத்துடைய அமைப்பு அப்படி இருந்துச்சு. இப்ப பாருங்க, ரெண்டாம் இடத்துல போறாரு. கண்டிப்பா நீங்க எந்த பேங்க்ல போய் லோன் லோனு கேளுங்க, லோன் கிடைக்கலாம் என்னன்னு கேளுங்க. ஆனா வீட்டுல ஒரு ஏதோ சுபகாரியம் நடக்க போகுது. இதான் விருச்சிக ராசி இந்த கார்த்திகை மாசத்துல. நீங்க பதினெட்டாம் தேதிக்கு அப்புறம் உங்களுக்கு வருமான பொருளாதாரத்துல பயங்கரமா இன்க்ரீஸ் ஆகும், வருமான இன்கம் சூப்பரா இருக்கும். ஜாதக தசாபதி நல்லா நல்லா இருக்குன்னா உங்களுக்கு குரு பகவான் நேரா ரெண்டாம் இடத்தை பார்க்க ஆரம்பிச்சிருவார். கண்டிப்பா வேலை செய்யும். பேங்க்ல லோன்ல கடன் பிரச்சனை, இடம் வாங்குறது, வீடு வாங்குறது, வண்டி வாங்குறது, வாகனம் வாங்கணும்னா இப்ப நீங்க வாங்கணும். ஏன் வண்டி வாகனம் வாங்க சொல்றீங்க, என்ன காரணம், எதை வச்சு சொல்றீங்கன்னு கேட்பீங்க. ஒரே ரீசன் தான், ஒண்ணும் இல்ல. சனிபான் வாக்குற நிவர்த்தி யார், அவ்வளவுதான். வீடு இடம் பூமி வண்டி வாங்குறது வாங்க வைப்பார். அதுல சொத்துல பிரச்சனை இருக்கா, சொத்து பூர்வீக சொத்துல கோர்ட்டு கேஸ்ன்னு அலைஞ்சுக்கிட்டீங்களா, அதுக்கு ஒரு முடிவுக்கு வரும் பாருங்க. நீங்க முடிவு எடுத்தா கரெக்டா மூவ் பண்ணா கண்டிப்பா அப்பாவோட சொத்து அம்மாவோட சொத்து உங்களுக்கு கிடைக்கணும். எப்ப? பதினெட்டாம் தேதிக்கு அப்புறம் கிடைக்கணும். கார்த்திகை மாசம் பதினெட்டாம் தேதிக்கு அப்புறம் இது வேலை செய்யும். ஜாதகத்துல தசாபதி நல்லா இருந்தால் திருமண வாழ்க்கை மிஸ்ஸே ஆகாது. நான் இதை எழுதியே வச்சுக்கோங்க. கார்த்திகை மாசம் பத்தாம் தேதினா அது முன்னாடியே பாருங்க, நிறைய பேர் திருமண வரன் வந்துரும் பாருங்க. இப்ப திருமணம் பண்றது நிறைய பேர் இந்த விருச்ச ராசியில இருப்பாங்க. எடுத்து பாருங்க, நிறைய பத்திரிக்கை வருங்கன்னா அவங்க ராசி நட்சத்திரம் கேட்டு பாருங்க, கண்டிப்பா விருச்ச ராசி தொடர்பு வரும். காதல் திருமணம், ரெண்டாவது திருமணம், குழந்தை பாக்கியம் ட்ரீட்மெண்ட் எடுக்கிறவங்க எல்லாத்துக்கும் இப்ப சூப்பரா இருக்கு. திருமணத்துக்கு நான் எந்த ஒரு தடைபாடும் சொல்ல மாட்டேன், ஜாதக தசாபதி நல்லா இருந்தால். வெளிநாட்டுல வேலை பார்க்குற அனைவருமே ரொம்ப துன்பத்தை பார்த்து துயரத்தை பார்த்து எனக்கு ரொம்ப பிரச்சனையை பார்த்தது யாருன்னா அந்த வெளிநாட்டுல வேலை பார்க்குறவங்க தான். அவங்க எல்லாத்துக்குமே வேலை உத்தியத்துல பெரிய லெவலுக்கு போக போறீங்க விருச்ச ராசி வருவாங்க. மருத்துவ வேலையா இருக்கட்டும், இல்ல நெருப்பு சார்ந்த வேலையா இருக்கட்டும், இரும்பு சார்ந்த வேலையா இருக்கட்டும், எந்த வேலையா இருக்கட்டும், வேலை உத்தியோகத்துல தடை இருந்துச்சியா? இப்ப இருக்காது. ஏன் இருக்காது? எப்படி நீங்க சொல்லலாம் வேலை உத்தியோக தடை இருக்காதுன்னா? வேலை உத்தியோக அதிபதி யாருன்னா செவ்வாய் பகவான் ரெண்டாம் இடத்துல குடும்பத்துல உட்காராரு. இப்ப கண்டிப்பா ஒரு பெரிய லெவலுக்கு கொண்டு போறாரு. ஏன் வெளிநாட்டை மட்டும் நீங்க அதிகமா போக்கஸ் பண்றீங்க? ரெண்டாம் இடத்துல எட்டாம் இடத்தை பாக்குறாரு, அவ்வளவு வேலை முடிஞ்சுச்சு. வெளிநாட்டுல வெளியில உள்ளவங்க பெரிய லெவலுக்கு போன வேலை உத்தியோகத்துல இதான் விருச்சிக ராசி, இது கண்டிப்பா வேலை செய்யும். இதை எழுதியே வச்சுக்கோங்க. இதெல்லாம் சூப்பரா இருக்கு. கணவன் மனைவி, திருமண வேலை, வேலை உத்தியோகம், அரசாங்க வேலை, எக்ஸாம் எழுதுறவங்க எழுதி பாருங்க, ரிசல்ட் இருக்கும். மாணவ மாணவி எதுவுமே கவலைப்படாதீங்க. விளையாட்டுத்துறையா இருக்கட்டும், மாணவ மாணவி படிப்புக்குள்ளையா சரி, மிகப்பெரிய ஒரு லெவலுக்கு நீங்க போவீங்க. அரசாங்க வேலை எக்ஸாம் எழுதுறவங்க ஜாதகத்தை பார்த்து லக்கணத்தோட சூரியன் இருந்தால் அனைவருக்கும் விருச்சிக ராசியில் இருந்துங்க. நிறைய பேர் இப்ப அப்பாயின்மெண்ட் வீடு தேடி வரும். அரசாங்க வேலை, அப்பாவோட வேலையில் அம்மாவோட ஏதோ ஒரு வேலை உங்களுக்கு அனுகூலமா வரும், சப்போர்ட்டா இருக்கு. கிரகத்தை பார்த்துங்க. நீங்க அரசாங்க வேலைன்னா அரசாங்க வேலை மட்டும் பார்க்கக்கூடாது, தனியார் நிறுவனத்துலயும் பெரிய அளவுக்கு ப்ரொமோஷன் போகலாம், ஒரு உயர்ந்த அதிகாரி போகலாம். ஏன்னா உயர்ந்த அதிகாரினாவே சூரியன் தான், உங்க ராசி மேல இருக்காரு, அதனால நீங்க போக போறீங்கன்னு அர்த்தம்.
அரசியல் அரசாங்கம் உயர்ந்த பொறுப்பு உங்களை தேடி வரும். இந்த மாசம் மட்டும் நீங்க எடுத்துக்கங்க, நம்பி வேலை செய்யுங்க. தொழில் பண்ணக்கூடிய நபர் ஜாதக தசாபதி வந்து தைரியமா இறங்கி அடிங்க, உங்க பக்கம் வெற்றி நிச்சயம். பத்தாம் வீட்டு தொழில் ஸ்தானாதிபதி உங்க மேல இருக்காரு. இப்ப தொழில் நஷ்டம் வராது. இதுக்கு முன்னாடி நஷ்டம் இருந்துச்சு. மாமனார் மாமியார் தொழில் செம்ம அடி. ஒரு மாசம் உங்களை புழிஞ்சு விட்டாப்ல. ஒரு மாசம் தொழில ரொம்ப அவமான பிரச்சனை, கர்மா, நிறைய தடை இனிமே இருக்காது. இப்ப எடுங்க லாட்டரி யோகத்தை, ஜாதக தசாபதி பத்தி எடுத்து பாருங்க, கண்டிப்பா அடிக்கும். அந்த கண்டி அதிலே பணத்தை போட்டு வரைய நம்ம ஜாதக பத்தி பண்ணுங்க, வெற்றி உங்க பக்கம் நிச்சயம். பெண்களுக்கு மிகப்பெரிய வெற்றியை கொடுத்துருவாரு. இரும்பு சார்ந்த வேலை, ஐடிஐ ஃபீல்டு, பேங்க்ல வேலை பார்க்குறவங்க, ஷேர் மார்க்கெட்டிங், அரசியல் சார்ந்த விஷயம், அடுத்து மருத்துவர், இவங்க எல்லாத்துக்குமே சூப்பரா இருக்கு பாருங்க. இப்ப நட்சத்திர பலன் பார்ப்போம். முதல் நட்சத்திரம் என்ன வரும்? அதுல விசாக நட்சத்திரம் பிறந்தவங்க எதுலையுமே ஒரு பொறுமையான குணம், அமைதியான குணம், அனுசரிச்சு போற குணம், தன்மையான குணம், ஒழுக்கமான குணம், திறமையான குணம் உங்கள்ட்ட நிறைய இருக்கு. எது வந்தாலும் பயப்படாதீங்க, உங்க பக்கம் வெற்றி நிச்சயம். விசாகத்துல பிறந்தவங்க ரொம்ப கஷ்டப்பட்டீங்க. வம்பு வழக்கு பிரச்சனை எல்லாமே இருந்துச்சு. இனிமே ஒரு சுப செலவு, வீடோ இடமோ பூமியோ வண்டியோ வாகனமோ வாங்க போறீங்க, ஒரு கட்ட போறீங்க, வெளியூர் வெளியே ஒரு பயணத்தை மேற்கொள்ள போறீங்க, வேலை உத்தியோகத்துல மிகப்பெரிய ஒரு லெவலில் பார்க்க போறாரு. வருமான பொருளாதாரம் சூப்பரா இருக்கும் பாத்துக்க. அடுத்து அனுசரணத்துல பிறந்தவங்க எதுலையுமே பாருங்க, தொழில் உத்தியோகத்தை பத்தி ரொம்ப சிந்திப்பீங்க. நம்ம சொந்த கால நிக்கணும் அப்படிங்கிற எண்ணங்கள் அதிகமா இருக்கும். தொழில் உத்தியோகத்துல இனிமே நல்ல ஒரு மாற்றம் வருது பாருங்க. நான் சொல்றது அனுசரத்துல பிறந்தவங்க. அனுசரணத்துல பிறந்தவங்க பாருங்க, வேலை, தொழில், உத்தியோகம், வீடு, இடம், பூமி, வண்டி, வாகனம் இது எல்லாமே சூப்பரா இருக்கும். எந்த காரியம் எடுத்தாலும் உங்க பக்கம் வெற்றியை தேடி வரும். ஏன்னா சனி பகவான் வக்ர நிவர்த்தி ஆகிறார். ரொம்ப பேர் மருத்துவ செலவு, நிறைய மருத்துவமனை செலவு ரொம்ப பாத்துட்டீங்க. இடத்துல, வண்டியில, வாகனத்துல நிறைய செலவு பாத்துட்டீங்க. குடும்பத்துல ரொம்ப தடை சந்திச்சு இனிமே சந்திக்க மாட்டீங்க. நிம்மதியான தருணத்தை பார்க்க போறீங்க அனுசரணத்துல பிறந்தவங்க பாத்துக்க, சூப்பரா இருக்கும் பாருங்க. ஏன்னா அதிக ஜாதகம் கொடுத்தது அனுசரண நட்சத்திரம், அதனால சொல்றேன். அடுத்து பாத்தீங்கன்னா கேட்டன்ஸ்ல பிறந்தவங்க ரொம்ப புத்திசாலி, குடும்பத்து மேல அக்கறை ரொம்ப எடுத்துப்பீங்க. எதுலையுமே பாருங்க அனுசரிச்சு தன்மையான குணம், ஒழுக்கமான குணம், திறமையான குணம் உங்கள்ட்ட நிறைய இருக்கும். இதுக்கு முன்னாடி பாருங்க வேலை உத்தியோகத்துல கண்டிப்பா பிரச்சனை வந்திருக்கும். வருமான பிரச்சனை, பொருளாதார பிரச்சனை நிறைய இருந்திருக்கும். நிறைய ஒரு bank, I T I, share marketing, commission வியாபாரம் எல்லாம் நிறைய பேர் பண்ணுவீங்க. நிறைய தடைகள் நிச்சயமே இருக்காது. வெளிநாடு யோகம், வெளியூர் யோகம், தொழில் உத்தியோகம், வீடு கட்டுறது, வண்டி வாங்குறது, வாகனம் வாங்குறது, படிப்புகளில் ஒரு மாற்றம் பார்க்கறது எல்லாமே சூப்பரா இருக்கு. நான் சொல்றது கேட்டனேஸ்ல பிறந்தவங்க லைஃப்ல ஜெயிக்கக்கூடிய நேரம் பர்ஃபெக்டா வேலை செய்யுது. கமிஷன் வியாபாரம், ஷேர் மார்க்கெட்டிங், வண்டி, வாகனம், பிசினஸ் பண்ணக்கூடிய நபர்கள்லாம் பாருங்க, தொழில் உத்தியோகத்துல நல்ல ஒரு மாற்றம் கொடுக்கும் வாய்ப்பு எல்லாமே சூப்பரா இருக்கு. வரக்கூடிய விருச்சிக ராசிக்கு வரக்கூடிய கார்த்திகை மாத பலன் மிகப்பெரிய ஒரு திடீர் வெற்றியுள்ள மாதமாகவே அமைகிறது.